வணக்கம். தமிழ்நாட்டுக்கு சமீபத்துல வந்த ரெட் அலர்ட் பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். உங்கள பல பேரோட போனுக்கு டக்குன்னு ஒரு ரெட் அலர்ட் மெசேஜ் வந்திருக்கும்ல, அத பார்த்ததும் ஒரு நிமிஷம் என்னடா இதுன்னு தோணியிருக்கும். அது என்ன, ஏன் வந்துச்சுன்னு தான் இப்போ நாம விளக்கமா பார்க்க போறோம். ஆனா நாம எதுக்குள்ள போறதுக்கு முன்னாடியும் ஒரு முக்கியமான விஷயம். வானிலை அறிக்கை சொல்ற முதல் விஷயமே அச்சப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான். சோ பயப்பட தேவையில்ல, இது வெறும் ஒரு முன்னெச்சரிக்கை தான். சரி, அப்போ உங்க போனுக்கு வந்த அந்த அலர்ட் உண்மையில என்னதான் சொல்ல வருது? வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ வங்கக்கடல்ல உருவாகி இருக்கிறது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி. அதாவது இது ஒரு புயல் கிடையாது. இதோட முக்கியமான வேலையே மழை மேகங்களை உருவாக்குறது மட்டும்தான். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். பாருங்க, காற்றழுத்த தாழ்வு பகுதினா அது மழை மேகங்களை கொண்டு வரும். ஆனா புயல் அப்படி இல்ல, அது கூடவே பயங்கரமான வேகமான காத்தையும் கூட்டிட்டு வரும். சோ இப்போ நமக்கு வரப்போறது மழை மட்டும்தான், காத்துனால பெரிய பாதிப்பு இருக்காது. இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
சரி, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்த வழியா பயணிக்க போகுது, அதனால நமக்கு என்னென்ன பாதிப்புகள் வரலான்னு அடுத்து பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இதோட பயணப்பாதை ரொம்ப சிம்பிள். அக்டோபர் இருபத்தி ஒன்னு, அதாவது இன்னைக்கு, இது டெல்டா மாவட்டங்கள் பக்கத்துல நம்ம கடற்கரையை நோக்கி வருது. நாளைக்கு சாயங்காலம், அதாவது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி, இது நம்ம கடற்கரையை கடந்துரும். அதுக்கப்புறம் அக்டோபர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகள்ல ஆந்திரா, கர்நாடகா வழியா அரபிக்கடலுக்கு போயிடும். சோ நம்மகிட்ட இதோட தாக்கம் ரொம்ப குறுகிய காலம்தான்.
ஓகே, இப்போ எல்லாருக்கும் இருக்கிற முக்கியமான கேள்வி, மழை எப்போ எங்க அதிகமா பெய்யும்? வாங்க அதை பார்க்கலாம்.
இந்த அட்டவணைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். இப்போ அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி புதுச்சேரி, கடலூர் மாதிரியான கடலோர பகுதிகள்லயும் டெல்டா மாவட்டங்கள்லயும் மழை ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கு அதிகாலையில, அதாவது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி, இதே கடலோர பகுதிகள்ல மழை இன்னும் அதிகமாகும். அப்புறம் அப்படியே மெதுவா உள் மாவட்டங்களுக்குள்ள பரவ ஆரம்பிக்கும். நாளைக்கு மதியத்துக்குள்ள பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்னு எல்லா இடத்துலயும் பரவலா மழை இருக்கும். ஆனா அக்டோபர் இருபத்தி மூணு காலையில இருந்தே தெற்கு மாவட்டங்கள்லயும் டெல்டா பகுதிகள்லயும் மழை குறைய ஆரம்பிச்சிடும்.
இப்போதைக்கு மழை எங்க ரொம்ப தீவிரமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதுச்சேரி, கடலூர்ல, குறிப்பா பரங்கிப்பேட்டை, அப்புறம் சிதம்பரம், சீர்காழி, கும்பகோணம், ஜெயங்கொண்டம், தரங்கம்பாடி இந்த பகுதிகளில் இப்போ கனமழை கொட்டிட்டு இருக்கு. நீங்க இந்த பகுதிகளில் இருந்தா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
அப்போ எதுக்கு இந்த ரெட் அலர்ட்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள். இது தாழ்வான பகுதிகள்ல தண்ணி தேங்க வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறதுக்காகத்தான். பெரிய அளவுல வெள்ளம் வரும்னு அர்த்தம் கிடையாது. சோ இது ஒரு முன்னெச்சரிக்கை தான். நாம பயப்படாம நம்ம பகுதியில தாழ்வான இடங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். சரி, இந்த மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த சில நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா? ஒரு சூப்பரான செய்தி இருக்கு. இந்த சிஸ்டம் போனதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நாளைக்கு நல்ல ஒரு பிரேக் கிடைக்க போகுது.
ஆமாங்க, அக்டோபர் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நல்ல வெயில் அடிக்கும்னு எதிர்பார்க்கலாம். சாயங்கால நேரத்துல அங்கங்க லேசா தூறல் இருக்கலாம், ஆனா பெரிய மழை இருக்காது. குறிப்பா விவசாயிகளுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும் இல்லையா? அடுத்த மழைக்கு முன்னாடி அவங்க வேலைகளை முடிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. சரி, இந்த பிரேக் முடிஞ்சதும் அடுத்து என்ன? ஏன்னா அடுத்த சிஸ்டம் ஏற்கனவே அந்தமான் கடல்ல உருவாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த புது சிஸ்டம் அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிகள்ல அந்தமான்ல உருவாகி இருபத்தி ஏழாம் தேதி நம்ம கடற்கரையை நோக்கி வர ஆரம்பிக்கும். அதனால அக்டோபர் இருபத்தி எட்டுல இருந்து முப்பது வரைக்கும் அடுத்த ரவுண்ட் மழை நமக்கு இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம வடகிழக்கு பருவமழையோட ஆக்டிவான ஒரு கட்டத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம்.
இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வரப்போற நவம்பர் டிசம்பர் மாசங்கள்ல மழைக்கு நடுவுல கிடைக்கிற இந்த சின்ன சின்ன பிரேக் கூட ரொம்ப கம்மியாயிடும். ஒரு மழை முடிஞ்சதும் கொஞ்ச நாளே அடுத்த மழை ஆரம்பிக்கிற மாதிரி தொடர்ச்சியா மழை நிகழ்வுகள் இருக்கும். அதனால இப்போ வந்திருக்கிற இந்த ஒரு ரெட் அலர்ட்டை மட்டும் நாம பார்க்கக்கூடாது. இனிமேல் இப்படி அடுத்தடுத்து வரப்போற மழை நிகழ்வுகளை சமாளிக்க நாம தயாரா இருக்கோமா? இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. தொடர்ந்து வானிலை அறிவிப்புகளை கவனிப்போம், பாதுகாப்பா இருப்போம்.